எல்லா ஊர்லயும் கோயில் பிரகாரத்துல யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா கோயிலை சாத்துவார்கள், திருக்காப்பிட்டுருவாங்க. மலையாளத்துல அப்படி கிடையாது. பலிபீடம் இருக்கிறதுனால தோஷம் கிடையாதுன்னு சாத்த மாட்டாங்க. ஆனா தமிழகத்துல அது உண்டு. இறைவனுடைய பலி போடக்கூடிய இடம் வெளியே இருக்கிறனால இந்த கோவிலை நடை சாத்துவது வழக்கம். இந்த ஊர்ல எம்பிரான் அதிபத்த நாயனார் வாழ்ந்ததுனால அவரை சிறப்பிக்க வேண்டி யாராவது ஒரு மீனவ அன்பர் தம்முடைய உடல்ல இருந்து உயிர் போய் இறந்து விட்டால் அவருடைய உடலை கொண்டு வந்து இந்த சுவாமியினுடைய வாசல்ல கொண்டு வந்து வைப்பாங்க. அங்கிருந்து குருக்கள் நேரா சுவாமிக்கு போட்ட மாலையை எடுத்துட்டு வந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த பிணத்திற்கு தெளிப்பார். இந்த மாதிரி சம்பிரதாயம் எந்த ஊர்லயும் கிடையாது, இந்த நாகப்பட்டினத்துல மட்டும் உண்டு. இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர் இது யாருக்காக தெரியுமா? அதிபத்த நாயனாருக்காக செய்த.